பிரான்ஸ் சென்ற மோடியை அவமானப்படுத்திய பிரான்ஸ் அதிபர், வைரலாகும் வீடியோ, வெக்கி தலகுனிந்த.
கிங் ப்ரோஸ் எங்களிடம் சிறந்த முறையில் மிக்சிகளை செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களின் தரமான விலையில் மிக்சிகளை விற்கப்படும். எங்களிடம் ஆர்டர்களின் பேரில் மிக்சி செய்யப்படும். எங்களை தொடர்பு கொள்ள நீங்கள் விரும்பினால் வீடியோவில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யும். வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் வணக்கம். பிரான்ஸ் சென்ற மோடியை அவமானப்படுத்திய பிரான்ஸ் அதிபர், வைரலாகும் வீடியோ, வெக்கி தலகுனிந்த மோடி அவர்கள். ஸோ என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். அதாவது நம்மளோட நம்மளோட பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து அதாவது இந்த செயற்கை நுண்ணறிவு, ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக வந்து அங்கே பிரான்ஸில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுங்களா. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கண்டிப்பாக பங்கெடுத்துக்கிறார் நம்மளோட மோடி சொல்கிறாங்க. அப்போது அங்கே போனதில் வந்து அங்கே பிரான்ஸில் அங்கே அங்கே வந்து மேடையில் வந்து மேடையில் ஸோ அவங்க உட்காந்துருக்காங்க சார் கீழே. அப்போ வந்து பிரான்ஸ் அதிபர் வராது மார்க்கோன்னு சரிங்களா. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம பிரான்ஸ் அதிபர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு நாட்டு அதிபர்களும் வந்து கை கொடுக்குறாங்க சரிங்களா, அதை ஹேண்ட் ஷேக் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் நம்மளோட மோடி சார் உட்காந்துருக்காங்க. அப்போது அந்த வீடியோஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வாங்க நீங்கள். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் வந்து நம்மளோட நம்மளோட பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து இன்சல்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது கை கொடுக்காம அப்படியே வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் எதுக்காக நடக்குது, ஏன் அவங்கள அவாய்ட் பண்ணணும்? ஸோ நீங்கள் வந்து நீங்கள் நாட்டை கரெக்டாக ஆண்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களை வந்து தலைக்கு மேலே வச்சு கொண்டாடிருப்பாங்க. பட் நீங்கள் வந்து அப்படி பண்ணல, பண்ண தவறிட்டீங்க. ஸோ அதனால தான் ஸோ இந்த விஷயம் நடக்குதுன்னு ஸோ இதை நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆக வேண்டும் அப்படின்னு சில பேர் சோசியல் மீடியாவில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. சில பேர் வந்து ஏன் இப்படி பண்ணாங்க, இந்தியா வந்து புறக்கணிக்காங்களா அப்படின்னு சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. சில பேர் ஆதரிக்காங்க, சில பேர் அவமானப்படுத்துகிறாங்க, சில பேர் அசிங்கப்படுத்துறாங்க. ஸோ இப்படி பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். ஸோ ரெண்டாவது விஷயம் அப்படி என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போது கும்பமேளா நடந்துச்சுங்களா. ஸோ அந்த கும்பமேளாவுக்கு வந்து சிறப்பு புல்லட் ட்ரெயின் விட்டாங்க. அப்போது இந்த அதாவது நம்மளோட தமிழ்நாட்டில் தான் சில பேர் கும்ப கும்பமேளா போயிருந்தாங்க சரிங்களா, பெரும்பாலுமே போயிருந்தாங்க. அப்போது என்ன, அந்த மகாராஷ்டிரா தாண்டின உடனே அங்கே உள்ள பீகார், அதாவது அங்கே உள்ள மக்கள் வந்து ட்ரெயின் ஜன்னலை உடைக்கிறதும், கண்ணாடி கதவுகளை உதைக்க உடச்சி உள்ளே போகிறதும், அங்கே உள்ள மக்களை மிரட்டுறதும், திட்டுறதும், ஸோ இப்படி சில விஷயங்கள் நடந்துச்சு. அங்கே ஒரு சில விஷயம் நடக்கும்போது எனக்கே வந்து ஷாக் ஆகிடுச்சு, ஏன் இப்படி பண்ணுறாங்க? ஸோ இங்கே வந்து ஒரு நாகரிகம் இல்லையா? ஸோ வந்து கல்வி அறிவு உண்டா அப்படின்னு ஒரு சிந்திக்க வச்சு ஒரு சில ஒரு சில விஷயங்கள். அப்புறம் தான் ஒரு விஷயம் தெரியுது. ஒரு ஒரு தொலைக்கா ஒரு தொலைக்காட்சியில் வந்து ஒரு ஒரு ஷோ போச்சுங்களா. அப்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னென்னா, அதாவது இந்த பீகார் மகாராஷ்டிராவிலேருந்து தான் படிக்க வராங்க தமிழ்நாட்டுக்கு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் வந்து ஸ்கூல் கல்வி அறிவு வந்து அதிகமாக இருக்குது, கொடுக்குறீங்க, கல் மதிய உணவு திட்டம் கொடுக்குறீங்க, என்ன பண்ணுறீங்க? பட் மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா பீகார் அப்படிப்பட்ட சரௌண்டிங்கில் வந்து பொதுவாக அந்த பள்ளிக்கூடங்களை பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. ஸோ இது கேட்ட உடனே கதிகலங்கி போயிடுச்சு, என்னடா இப்படி பண்ணுறாங்கன்னு. ஸோ என்ன கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்போ எனக்கு ஒரு கேள்வியை வந்து மனசுக்குள்ள வந்து ரைஸ் ஆச்சு. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கும் ரைஸ் ஆச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்ற தகவலோட வரேன். நன்றி, வணக்கம், பாய்.
வணக்கம்.